தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி அருங்காட்சியகம் நடத்தும் கோடைக்கால முகாம் இளம் சவுதி கலைஞர்களை ஊக்குவிக்கிறது. 10-12 வயதுடைய குழந்தைகளுக்கான கோடைக்கால முகாம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நடைமுறை செயல்பாடுகள் கோட்பாடு மற்றும் நடைமுறையை ஒருங்கிணைக்கிறது. கைவினைகளை ஒரு தேசிய பெருமை மற்றும் பொருளாதார பாதையாக காட்டுகிறது மற்றும் பங்கேற்பாளர்களை ஊடாடும் அமர்வுகளில் ஈடுபடுத்துகிறது. முகாமில் குழந்தைகள் தங்களின் சொந்த தயாரிப்புகளை உருவாக்கி படைப்பு, நிறுவன திறன்கள், விமர்சன சிந்தனை மற்றும் வடிவமைப்பு திறன்களை மேம்படுத்துகிறார்கள். முகாம் அருங்காட்சியகத்தை துடிப்பான கற்றல் மையமாக மாற்றுகிறது. ஜூலை 31 வரை நடைபெறும் கோடைக்கால முகாம் குழந்தைகளுக்கு கைவினைப் பொருட்கள் மூலம் சவுதி பாரம்பரியத்தை அறிமுகப்படுத்தி சிறிய திட்டங்களை நிர்வகிக்க உரிமை அளிக்கிறது.